நண்பன் மூவியில் வர மாதிரி நாங்களும் அப்பாவை கூட்டிகிட்டு ட்ரிப்பிள்ஸ் கிளம்பிட்டோம் சித்தி வீட்டுக்கு. ஆக்சுவலி கோயிலில் ஒரு மண்டபப்பொடி கொடுத்துருந்தாங்க, அதனால சித்தி வீட்டுக்கு போகிறோம்.
மறுபடியும் வந்து விட்டோம்.
இங்கே ஒரு அந்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த கலர் வந்து செம்மையாக நல்ல ஒரு அழகு ரெட் கலர். வாங்க காட்டுறேன், பார்த்தீங்களா? ஆக்சுவலி இது நவராத்திரி டைமில் எடுத்த வீடியோ, நான் இப்போ தான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
Guys, today we are having Navaratri function.
சரி, இங்கிலீஷ் தர இங்கிலீஷ்ல பேசுனா வீலாக் போடுவாங்க. எங்க ஃபுல்லா பேசு.
சொல்ல மாட்டேன்.
இது என்னம்மா பண்ற சட்டி?
அது கேக் ஒரு நாள் செஞ்சம்மா, அதோட வெளிப்பாடு தான் இது. உப்புல வச்சு ஒரு மணி நேரம் குக்கருக்குள்ள இருந்ததுல அது
அளவை
கேக் இல்ல, அது பேர் என்ன? முட்டை மிட்டாய்.
எல்லாத்தையும் மாத்தி மாத்தி எடு தம்பி.
முட்டை மிட்டாயா? இல்ல, அதுவும் இல்ல, வேற ஏதோ செஞ்சாங்கல்ல ஒரு நாள். இந்த கேக்கு தான் பண்ணேன், ராகி கேக் பண்ணேன்.
ஒன்னுத்துக்கும் ஒவ்வொரு ஏனம்.
ராகி கேக். ஆனா ராகி பிரெட் அதுக்கப்புறம் அதை கேட்க நானே.
மண்டகப்பொடிக்கு வந்து சக்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல் அதெல்லாம் வீட்லேயே நாங்கள் ரெடி பண்ணி பிரசாதம் வந்து பண்ணோம். எல்லோரும் கலந்து தான் பண்ணோம். எல்லோரும் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டோம். அந்த பசங்க எல்லாம் சேர்ந்து வீட்டுக்கும் கோயில் வந்து பக்கத்துலேயே தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸில். ஸோ வீட்டுக்கும் கோயிலுக்கும் ஒரே நடையாக நடந்ததுங்க. தங்கச்சி வந்து ரங்கோலி போடுறப்போ மேலே சிந்திட்டா, அது வந்து ஒரே கம்ப்ளைண்ட்.
வீடியோ எடுக்கலாமாண்ணா? வீடியோ எடுக்கலாமா? நான் இப்பதான் எடுப்பேன். ஆ, நீங்க தான் அசிஸ்டண்டா? நீ ஒரு அசிஸ்டண்டா?
அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
இந்த இலையை தான் நாங்கள் வந்து ஓகே சின்ன பிள்ளையில வந்து வெத்தலைன்னு வச்சு விளாடுவோம். இது ஒரு இலை, வெத்தலை மாதிரி இருக்கும், ஆனால் இது வெத்தலை கிடையாது. இது வந்து சின்ன பிள்ளையில வந்து வெத்தலைன்னு வச்சு விளையாடுவோம். அப்புறம் இது வந்து அத்தி, காட்டு அத்தி. அந்த வெத்தலை செடியில் வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் இந்த பாருங்க, இப்படி தெரியுதா அவங்களுக்குன்னு தெரில. இதில் ஒரு பூ பூக்கும் வந்து பாருங்க, எல்லோ கலர் மொட்டு மொட்டு மொட்டை அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து பறித்து போட்டு காயின்னு சொல்லி விளையாடுவோம். வந்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு இதெல்லாம் பார்க்குறது வந்து ஜாலியாக இருக்குது. இது வந்து அத்தி, காட்டு அத்தி. அந்த அத்தி பழம் வந்து இதில் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட மாட்டோம். பட் வந்து இந்த இலைய வந்து சும்மா சாப்பாடு வாழை இலை மாதிரி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஜாலியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. வந்து இது ஒன்று இருக்கா, இது வந்து இதில் இன்னொரு செடி ஒன்று இருக்கும், அது இல்லை நான் காட்டுறேன். இது வந்து இந்த இதை வச்சு விளாண்டுனது இல்லை, பட் அதே மாதிரியே இருக்கும். இதில் உள்ள அந்த இதை வந்து தேங்காய் பூன்னு சொல்லி போட்டு தேங்காய் திருவி போடுவோம் கூட்டுக்கு. தெரியுதா? எல்லா படையும் வெளில நிற்கிது. இன்னும் குளிக்கல, ரெண்டு ஆள் மட்டும். வந்து டியூஷன் போகிறாங்களாம். இவன் வந்து பூச்சாண்டி.
சக்கரை பொங்கல், அப்புறம் புளியோதரைக்கு தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. புளி மிக்ஸு, அப்புறம் அதுவும் சக்கரை பொங்கல்.
எட்ட மாட்டேங்குது.
ம். நல்ல இதுல ஊத்திட்டியா? நான் புளி தண்ணியா வச்சிருந்தேன்ல, அது இதுல ஊத்திட்டியா?
அம்மா ஸ்பெஷல் புளியோதரை.
நான் ஒண்ணுமே செய்யல, நீ தானே அங்க நின்று கொதி வச்சுட்டு இருந்த.
மாமா அது ஊத்திட்டோம்ல தெரியலையே.
என்றது தெரிஞ்சது, அதுக்காக தான் வந்துட்டேன் கேட்க.
நான் ஊத்தணும்னா நான் எனக்கு தெரியல. நான் அவளை எடுக்க சொன்னா அதுல இல்லை.
பொங்கல்
அப்புறம் ஆளாளுக்கு கொஞ்சம் மாலைலாம் கட்டிகிட்டு இருந்தோம். பசங்கள்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் ஒரு டப்பாவில் வரவங்களுக்கு வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஏதோ ஒரு டப்பாவோட மூடியை காணோன்னு தேடிட்டு இருந்தாங்க. நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். ஆக்சுவலி சாரீ ப்ளவுஸ்லாம் நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஸோ அம்மாவோட சாரீ அண்ட் சித்தியோட ப்ளவுஸு.
விட்டது. அட்டை போட்டுடலாமா? இல்லை சித்தியோடது பார்த்தீங்களா?
என்ன அது? நான் வந்து மூஞ்சி.
சிவன் நவராத்திரிக்கு கொலுலாம் வச்சுருந்தாங்க. அலங்காரம் பண்ணதை காட்டினேன் இல்லையா, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணாங்க. இது வந்து சித்தி வீட்டில் எடுத்து கொடுத்துருந்த சாரீ சாமிக்கு. அப்புறம் அன்றைக்கி மண்டகப்பொடி ஃபுல் செலவுமே அவங்களோடது. இவர் வந்து எங்கள் அம்மாவோட கிளாஸ்மேட்டான்.
ஓ, சேர்ந்து நில்லுடி, சேர்ந்து நில்லு.
அவங்க எல்லாருக்கும் வந்து சின்ன மேடமும் சேர்ந்து அந்த குங்குமம் வெத்தலை பாக்கு டப்பா வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. இது நம்ம ஏரியா. எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க எல்லோரும். பிரசாதம் எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு.
இது போடுங்க ரவுண்டு வெள்ளை பேட்டர்ன்.
வெள்ளையை தான் அழுதுறேன், அழுத்திக்கிட்டே இருக்கேன்.
அழுதிட்டே இருக்கீங்களா?